நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
வணக்கம் வாயுதேவா.
வணக்கம் வாயுதேவா.
துவாரபாலகரே,
சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
தேவேந்திரன் வரப்போகிறார். அதோ ராஜபாட்டையில் ஆட்டுக்காரி விட்டு விட்டீர்களே.
கேட்டால்தானே. இந்த ஆட்டுக்காரிக்கு அச்சமே இல்லை. அக்னி தேவர் கூட இந்த ஆட்டுக்காரியை அதட்டி பார்த்தார், மிரட்டி பார்த்தார். எதற்கும் மசியவில்லை, ராஜபாட்டையை விட்டு போகவில்லை.
ஆ
ஆ
என்ன,
வாயுதேவா, தாம் பயங்கரமான சக்தி உள்ளவர். தாம் பெரிய ராட்சசர்களை எல்லாம் ஊதிவிட்டவர். தாம் இப்போது ஃபூ என்று ஊதிவிடுங்களேன்.
இப்போதே ஊதுகிறேன். ஏய் நங்கையே, நீ மரியாதையாக எழுந்திருக்கிறாயா? அப்படியே உன்னை சொர்க்கத்திலிருந்து கீழே போடவா?
யார் யார் செவிடு? ஆட்டுக்காரிக்கு காதே இருக்காதா? ஆட்டுக்கும் காது உண்டு, எனக்கும் தான். நான் செவிடில்லை, நீ செவிடு.
வாயுதேவா, வாயாடி வார்த்தையாலே கொல்லுவாள். ஆ, ஏ ஆட்டுக்காரி, இவர் வாயுதேவன், வாயுதேவன். இந்த காற்றுக்கு கோபம் வந்து சீரும்போது பறப்பாய் அந்தரத்தில். என்ன வாயுதேவா? மலைகள் பறக்கும், கடல்கள் சிரிக்கும் காற்றாலே.
சந்திரனா? பலே! சந்திரனை பார்க்க மிக மிக ஆசை. சந்திரனை பார்க்க மிக மிக ஆசை எனக்கு.
உங்கள் ஆற்றலை பார்த்தால் நம்புவாள்.
ம்
வாயுவே, உங்கள் சக்தியை காட்டுங்கள்.
ம் ஏ நங்கையே, சக்தியை பார்க்கிறாயா? பார்த்தால்தான் தெரியும். தெரிந்ததா? பெருங்காற்று பேரிடி அடைமழையாய் பொழிகிறது. இப்போது சொல், நீ மிகச் சிறியவள், காற்றாய் உன்னை மேலே கொண்டு செல்வேன்.
அப்படி செய்தால் பாராட்டுவேன் காற்றே. பெரும் புயல் காற்றே, என் அன்பு ஆட்டுக்குட்டியை கொஞ்சம் அசைத்து விட்டால் இங்கிருந்து போய்விடுகிறேன்.
நிறுத்து, அடம் பிடிக்காதே. அம்மா, உன் ஆட்டுக்குட்டியுடன் நடையை கட்டு. இல்லையேல் பார், அப்படியே ஆட்டுக்குட்டியை பறக்க வைப்பேன்.
போதும் போதும் பெண்ணே, சிரிக்காதே, பின்னால் வருந்தாதே.
சரி காற்று பிரபுவே, சரி.
நிஜமாகவா?
பிரபுவின் சக்தியே பயங்கரமானது இல்லையா? இந்த பிரபுவின் சக்தியை காட்ட என் அன்பு ஆட்டுக்குட்டி எதற்கு? இந்த சின்னஞ்சிறு புல் ஒன்றை அசைத்தாலும் போதுமே.
என்னை பார்த்து
பேசலாமா? கேளுங்கள்.
பிரபுவின் சக்தியை பார்க்கலாமா?
சக்தியா?
வெல்வது விளையாட்டா? ஒரு புல்லை அசைக்க சக்தி இல்லை, சக்தி இல்லை, தக்க சாமர்த்தியமும் இல்லை. இந்த சின்னஞ்சிறு புல் உன்னை கேட்கிறது. வலிமையுள்ள வாயுதேவனுக்கு அர்ப்பணம், என் குறும்புத்தனமான வணக்கம்.
தேவி, தாம் எனது அகந்தையை போக்கினீர்கள். தாம் யார் அறியேன். தமக்கு என் உண்மையான வணக்கம். தாம் என்னை மன்னியுங்கள்.
அப்படியா? உன் ஆற்றலின் குறைவு புரிந்தது வாயுதேவா. ஏன்? யார் அந்த புதியவள்? என் அக்னி தேவன், வாயுதேவன் போன்ற பலமிக்கவர்களே முறியடிக்க முடியாத பெண். நல்லது, நான் போகிறேன்.